விட்டு வந்துட்டீங்க. என்ன வாங்கிட்டு வந்தீங்க? என்னது பேர் சொல்லுங்க? காலையிலேருந்து அடம் பிடிச்சி அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்துட்ட, சாதிச்சுட்ட. கீழே இறங்கி காட்டு. உனக்கு தான் கீழே இறங்கி காட்டு, எடுத்து காட்டுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் இருந்தாலும் நம்ம கிட்ட கூட வாங்கி கொடுப்பாங்களா? புள்ள கட்டணோட பாருங்க, பொண்ணு கட்டணோட வாங்கிட்டு வந்து சாதிச்சாச்சு பாருங்க. காட்டுங்க. ஐஸ்கிரீம் எடுத்துட்டு ஓடுது பாருங்க வீட்டுக்குள்ளே. ஐஸ்கிரீம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா merlinsha? யாருக்கெல்லாம் ஐஸ்கிரீம் பிடிக்கும்னு கேளுங்க. உனக்கு பிடிக்கும் தான், எனக்கு தெரியுமே. அதான் மூணு ஐஸ்கிரீம் வாங்கிருக்கே. எங்களுக்கு என்ன கொடுக்கவா போகிற நீ? நீ தானே திங்க போகிற.
நாலு.
நாலு. ஓ, அதுக்கு ரெண்டு நம்ம இருக்கு ஒன்று ஒன்றா.
அதுக்கு தான் எல்லாமே.
எங்கே எடுத்துகிட்டு ஓடுற? அக்கா ஸ்க்ரீன் துணி கூட எடுத்து கொடுக்கல பாரு. merlinsha, யாருக்கெல்லாம் ஐஸ்கிரீம் பிடிக்குமோ ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் இது மாதிரி பிள்ளைங்களுடைய சந்தோஷத்தை எல்லாருமே நிறைவேற்றுங்க. ஏதோ இருக்கோ இல்லையோ நம்மளால் முடிஞ்ச சந்தோஷத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.